இப்ப பெருநகரங்கள் எல்லாம் மூச்சு திணறிட்டு இருக்கு. ஆமாங்க, எங்க பார்த்தாலும் மாசுதான் நிரம்பிட்டு இருக்கு. ஏற்கனவே டெல்லியில காற்று சுவாசிக்க தகுதி இல்லாததா மாறிடுச்சு. காற்றை பாட்டில் அடைச்சு விற்கிற நிலைமை வந்திருக்கு. இந்த நிலை நாளைக்கு தமிழ்நாட்டுக்கும் வரலாம். ஆனா எந்த அரசியல் கட்சியும் இதுல கொஞ்சம் கூட கவனம் செலுத்தல. சரி, இன்றைய தேர்தல் நிலவரங்களை பார்ப்பதற்கு முன்னால தமிழக தேர்தல் களத்தில் கட்சிகள் பெற்ற வாக்கு சதவீதத்தை பார்க்கலாம். தமிழ்நாட்டின் ஏழாவது சட்டமன்ற தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு மே மாதம் நடந்தது. அந்த தேர்தலில் திமுக இருபத்தி ரெண்டு புள்ளி பத்து சதவீத வாக்குகளும் AIADMK முப்பத்தெட்டு புள்ளி எழுபத்தைந்து சதவீத வாக்குகளும் பெற்றிருந்தது. சரி வாங்க, இன்றைய தேர்தல் நிலவரத்தை பார்க்கலாம். கன்னியாகுமரியில் செய்தியாளர்கிட்ட பேசின குஷ்பு என்ன சொன்னாங்கன்னா, தமிழகம் முழுவதும் திமுக காங்கிரஸ் கூட்டணி வேட்பாளர்களை ஆதரிச்சு பிரச்சாரம் செஞ்சுட்டு வரேன். இந்த கூட்டணியை வெற்றி பெற செய்ய மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. அனைத்து தொகுதிகளிலும் திமுக காங்கிரஸ் கூட்டணி அமோக வெற்றி பெறும். திமுக காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில மக்கள் நலத்திட்டங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா AIADMK இன்னும் தேர்தல் அறிக்கையை வெளியிடல. அவங்களால தேர்தல் அறிக்கையை கூட தயாரிக்க முடியல. அந்த அளவுக்கு குழம்பி போயிருக்காங்க. இந்த தடவை திமுக தேர்தல் அறிக்கையில இலவச திட்டங்களுக்கு முக்கியத்துவம் இல்ல. ஆனா விவசாய கடன், மதுவிலக்குக்கு முக்கிய இடம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இதே மாதிரி தேர்தல் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க Vikatan dot com slash election பக்கத்தை பின்தொடருங்க.